இன்றைக்கான எபிசோடாக நம்ம தலைவி Soundharya வேறு லெவலில் ஒரு சம்பவம் பண்ணி விட்டாங்க. அதாவது தலைவியை பார்த்தாலே மக்கள் வந்து ஆற வாரத்தில் கைதட்டுவாங்க அப்படிங்கிறது மீண்டும் ஒரு முறை நிரூபிக்கப்பட்டு விட்டது. அதாவது அரங்கம் இருந்த கைதட்டல்னு சொல்லுவாங்களே, அது உண்மையாலுமே நடந்திருக்குது. அது ஒரு ஃப்ரேம்லேயே நடந்திருக்குது. அதை விஜய் சேதுபதி வந்து ஹைலைட் பண்ணி வந்து காமிச்சார். அது வேறு லெவலில் இருக்குது. இந்த ஒரு படம் தான். இந்த படத்தை பாருங்கள். இப்படி வந்து பேசிகிட்டு இருக்கார் விஜய் சேதுபதி. வந்து பேசிகிட்டு இருக்கும்போது அந்த ஃப்ரேமில் அவங்க 3 பேர் படமும் வருது. ஷோ ஆரம்பிக்கக்குள்ளேயே வந்த உடனே பார்த்தீங்கன்னா மக்கள்லாம் வந்து இந்த 3 பேர்த்தையும் பார்த்துட்டு அதில் மெயினாக நம்ம சவுண்டு தான் அங்கே மாசு, அந்த பேட்மேன்லாம் ஒரு ஆளே கிடையாது, அருணுக்கு ஒன்றும் ஃபேன்ஸ் கிடையாது, சவுண்டு தான். அப்படி கை தட்டலை பார்க்கணும், விசில் பறக்குது. இதில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஃப்ரேமை மாற்றுங்க, அப்போ வந்து உங்கள் கைத்தட்டல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படிங்கும்போது அப்புறம் தீபக் அண்ணன், சுனிதா, பவித்ரா இருக்க ஃப்ரேமை காட்டுறாங்க. கைத்தட்டல் வந்து கம்மியாக இருக்குது. அப்போ அவரே சொல்கிறார், என்ன உங்களுக்கு கைத்தட்டல் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி. அடுத்த ஃப்ரேம் வந்து ரயானு, சிவா அவர்கள், ரியா அப்படின்னு சொல்லி இந்த ஃப்ரேமை காட்டுறாங்க. அப்பையும் வந்து கைத்தட்டல் கம்மியாக வருது. ஆனால் தலைவி போட்டால் வைக்கும்போது கைத்தட்டல் வந்து பறக்குது. இதுதான்டா தலைவியோட மாஸ் அப்படிங்கிற மாதிரி. அதாவது எந்த ஃபேன்ஸ் வந்தாலும் Soundharyaக்கு தான் கைத்தட்டல் அப்படின்னு சொல்லி கண்ணியை சொல்லியிருப்பான்ல, அதான். ஏன்னா Soundharya வந்து பார்த்தீங்களா வித்தியாசமாக உட்காந்துருக்காங்க. அருணோ கிட்ட உட்காந்துட்டு அந்த சிரிப்பு தான், ஒரு க்யூட்னஸ் தான் போடு. அதாவது Soundharyaக்கு வந்து பிஆர் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது சிவா அவர்கள் வந்து ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பார், பிஆர் வச்செல்லாம் இவ்வளோ தூரம் வர முடியாது, நீ பண்ணுற மாதிரி ஒரு ரியாக்ஷனையோ நீ சொல்கிற மாதிரி இசிட்டையோ மற்ற எவனா சொல்ல சொல்லு, எவனாலையும் சொல்ல முடியாது, அது உனக்கு தான் வரும், அது உன்னுடைய தனித்திறமை, உன்னுடைய தனித்திறமை நம்பி, உன்னைய நம்பி, உன்னுடைய கான்ஃபிடன்ட் நம்பி தான் நீ இவ்வளோ தூரம் வந்திருக்க, அதனால் நீ பிஆர் இருக்குன்னு உங்கள் சொல்கிறத எதையுமே மண்டையில் ஏற்றிக்காத, நீ தான் மாஸ் அப்படின்னு சொல்லி அவர் செமையாக சொல்லியிருப்பார். அதுக்கேற்ற மாதிரி என்ன ஆயிடுச்சு, அடுத்த சீன்லேயே வந்து சவுண்டு தான் மாஸ் அப்படிங்கிறத நிரூபிச்சிருச்சு. அதே மாதிரி Soundharya டான்ஸ் ஆனது வந்து செமையாக டான்ஸ் ஆனீங்க. நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்போம், Soundharya வந்து புகழ்ந்தார் அப்படின்னு சொல்லி அது நடந்திருக்குது. அதே மாதிரி Soundharya அரங்கம் வந்து இந்த கைத்தட்டல்னு அது நடந்திருக்குது. தலைவி தான் டைட்டில் உன்னார் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு தான் வந்து சீன் வந்து கிரியேட் ஆகிருக்கு. அடுத்து இந்த குண்டனை போட்டு பொழக்கிறாரு. என்னென்னு பார்த்துட்டு அப்டேட் பண்ணுறேன். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.